அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், கையில் பத்து காசு இல்லாதவங்க கூட சொந்த வீடு வாங்க வேண்டுமா? இதை மட்டும் செஞ்சு பாருங்களேன், அப்புறம் நம்ம என்ன செய்யலான்னு நம்ம தேடி வருதுங்கிறத பார்ப்போம். ஒரு சிலரிடம் உங்களின் வாழ்நாள் கனவு என்னவென்று கேட்டால் ஒவ்வொருவரும் தங்களின் கனவுகளை கூறுவார்கள். ஆனால் சொந்தமாக வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் சிறுவயதில் இருந்து வசித்து வரும் மக்களிடம் உங்களுடைய வாழ்நாள் கனவு என்னவென்று அவர்களிடம் போய் கேட்டால் நூறுக்கு சதவீதம் தொண்ணூறு சதவீதம், அதாவது நூறில் தொ தொண்ணூறு சதவீத நபர்கள் சொல்வது சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் என்பதுதான் என் கனவு என்று அவர்களின் வாழ்க்கையின் லட்சியமாகவே அதுதான் இருக்கும். அந்த அளவிற்கு சொந்த வீடு இல்லாமல் அவர்கள் பட்ட துயரத்தை விவரிக்கவே முடியாது. அதனால் சொந்த வீடு இல்லாதவர்கள் வேகமாக நிலம் அல்லது வீடோ வாங்கக்கூடிய யோகம் கைகூடி வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். செவ்வாவின் செவ்வாயின் அருள் ஆசீர்வாதம். அதனால் நமது வாழ்க்கை லட்சியமான நமக்கென்று சொந்தமாக வீடு கட்டி அந்த வீட்டில் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு கண்டிப்பாக செவ்வாய் கிரகத்தின் அருளும் ஆசீர்வாதமும் இருக்க வேண்டும். இது மட்டும் போதாது, இதனுடன் நாம் முருகப்பெருமானை சேர்த்து வழிபடும் போது தான் நமக்கு சொந்த வீடு வாங்குவதற்கோ அல்லது கட்டுவதற்கோ யோகம் கைகூடி வரும். அதனால் இந்த இரண்டுமே நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை எப்படி வழிபடுவது, என்ன செய்ய வேண்டும் என்பதனை நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். திருச்செந்தூர். இப்படி நமக்கு வீடு வாங்க வேண்டிய யோகம் கைகூடி வருவதற்கு செவ்வாயில் அமர்ந்திருக்கும் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒரு வீடுக்கு செல்ல வேண்டும். அது என்னவென்றால் திருச்செந்தூர். ஆம், உங்களுக்கு வீடு வாங்க வேண்டிய கூடிய யோகம் கைகூடி வர வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று அங்குள்ள செந்தில் ஆண்டவனை வணங்க வேண்டும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றனர். அப்படி நீங்கள் திருச்செந்தூர் சென்று கோவிலுக்குள் சென்றது முருக முதல் முருக பெருமானை நீங்கள் தரிசிக்கும் வரை ஒவ்வொரு நொடியும் சரவணபவ என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அதேபோல் முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு உடனடியாக வீடு திரும்பக்கூடாது.
கோவிலுக்கு உள்ளேயே ஒரு ஆறு மணி நேரங்கள் உட்கார்ந்திருக்க வேண்டும். கடல் நீர். அதன் பின்பு திருச்செந்தூர் இருந்து வீடு திரும்பும் முன் கடற்கரைக்கு சென்று அங்கு இருந்து ஒரு பாட்டிலில் தண்ணீரை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இந்த தண்ணீரை வீட்டிற்கு கொண்டு வந்து இதனுடன் மஞ்சள் கலந்து நீங்கள் வீடு கட்டலாம் என வைத்திருந்தால் அந்த நிலத்தில் தெளித்து விடுங்கள். அல்லது வீடு கட்டி கொண்டிருக்கிறீர்கள், பாதியில் நிற்கிறது என்றால் அங்கு தெளித்து விடலாம். அல்லது இனிமேல் தான் நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று இருப்பார்கள். நீங்கள் இருக்கும் வீட்டிலேயே தெளித்து விடுங்கள். இதை ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஆறு வாரம் என்பதால் நீங்கள் தண்ணீரை அதிகமாக எடுத்து வந்து பக்குவமாக பயன்படுத்த வேண்டும். திருச்செந்தூர் போக முடியாதவர்கள், ஆனால் திருச்செந்தூர் சென்று வழிபட முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் வீட்டில் இருந்தே வழிபடலாம். அதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல பூஜை அறையை தயார்படுத்தி முருகர் படத்திற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து பின் வாசனை திரவியம் அரளிப்பூவையெல்லாம் வைத்து முருகரை வழிபட்டு வர வேண்டும். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானின் வேல் இருந்தால் அதை சிறிது பச்சரிசியை கொட்டி அதில் நட்டு வைத்து வேலுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து நூற்றி எட்டு முறை சரவணபவ என்ற நாமத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். இப்படி வழிபடுபவர்களுக்கும் சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் கைகூடி வரும். வீடு கட்டும் யோகம் கைகூடி வரும். அதனால் தங்களின் வாழ்க்கையில் லட்சியமாக சொந்த வீடு வாங்க வேண்டும், கெட்டிவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். யாராக இருந்தாலும் முதலில் திருச்செந்தூர் சென்று செந்தில் ஆண்டவரை வழிபட்டு பின் அங்கிருந்து கடல் நீர் கொண்டு வந்து வீட்டில் மஞ்சள் கலந்து செவ்வாய்க்கிழமை அன்று தெளித்து ஆறு வாரம் இதை செய்து பாருங்கள். போக முடியாதவர்கள் மேலே சொன்னது போல் செவ்வாய்க்கிழமை இதுபோல் முருகப்பெருமானை தவறாத வழிபட்டு வாருங்கள். உங்களின் சொந்த வீடு நிலம் வாங்க வேண்டும் என்ற ஆசைகள் வேகமாக நிறைவேறுவதற்கு முருகப்பெருமான் மற்றும் செவ்வாயினும் அருளும் ஆசீர்வாதமும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நல்ல பலனை உங்களுக்கு கிடைக்கும். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.